எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் ஊர் தேர் திருவிழா அந்த வீடியோ தாங்க நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வீரகுமார சுவாமி கோயில் தேர் திருவிழா தாங்க இது. இந்த கோயில் வருஷத்தில் ஒரு தடவை மகா சிவராத்திரிக்கு மூணு நாள் தேரோட்டம் நடக்குங்க. மிக விமர்சையாக இந்த தேரோட்டம் வந்து நடந்து நடக்குங்க. இந்த இந்த கிரா எங்கள் ஊரில் இருக்கிற சுற்று வட்டார கிராமம் எல்லாமே இந்த தேர் திருவிழாவில் கலந்துக்குவாங்க. எல்லாருமே காவடி எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு தீர்த்தம் வைப்பாங்கங்க. வீரகுமார சுவாமி அப்படின்னா வந்து அது முருகர் தாங்க. அந்த பேரில் இங்கே இருக்கார். இது வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயிலுங்க. வருஷம் வருஷம் மாசி மாதம் இது நடக்குதுங்க. இப்போது இதுக்கா இதுக்கு ஒரு வாரம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேர்க்கடை எல்லாமே இருக்கும். ஒரு வாரம் வந்து தூரி தேர்க்கடை எல்லாமே இருக்குங்க. அதுக்கு தாங்க நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். முதல் மூணு நாள் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வரல. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து தான் வந்து நாங்கள் வந்தோம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. பேக் சைடில் வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். ரொம்பவே சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க கோயிலெல்லாம். கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூரியெல்லாம் ஆடிட்டு சாப்பிட்றதுக்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்க்கடைக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கனவு மாதிரி இருக்கும். தேர்க்கடைக்கு போனால் இதை வாங்கணும் அதை வாங்கணும் ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்கும். அப்போ இருக்கிற குடும்ப சூழ்நிலை அவ்வளோ வந்து நாங்கள் வாங்கி தருவாங்களா அப்படின்னா இல்லைங்க. நாங்கள் ப பத்து பொருள் கேட்டால் அதில் ஒரு ரெண்டு பொருள் தான் எங்களுக்கு கிடச்சிது. அப்போ இருந்த குடும்ப சூழ்நிலை, நம்மளுடைய பொருளாதாரம் எல்லாமே வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம வாங்கி கொடுக்கணும்னு நினச்சா கூட இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து பெருசாக வந்து எதையும் விரும்புறதில்ல. எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் எ எது வேணும் அது வேணும்னு சொல்லி வாங்குற அளவுக்கு அவங்க பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. அது ஏன்னு தெரியறதில்ல. இங்கே பாருங்கள், நிறைய வந்து இந்த மர பொம்மைகள், இந்த மாதிரி கோல அச்சு, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே எனக்கு பிடிச்ச விஷயம். இந்த கோல அச்செல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இது இந்த தேரில் தான் வாங்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி வாங்கிட்டேங்க. வளையல், பாசி, இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. என்னோடய குட்டீஸ் தான் அப்படியா இல்லை எல்லாம் அப்படியான்னு தெரியல. எதுவுமே வேண்டாம் வேண்டான்னு சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ டாய்ஸு, இவ்வளோ இது இருக்குது. என் பையன் வந்து அஞ்சு வயசு பையன்தான் அவன். ஆனால் எந்த டாய்ஸ் கேட்டாலும் எனக்கு வேண்டாம்மா வேண்டாம்மான்னு சொன்னான். அவன் வந்து எல்லா தூரி ராட்டினம் எல்லா இருக்கிற எல்லாத்துலேயும் ஆடணும்னு அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினான். ஆனால் பொருள்கள் வாங்குறது எதுலேயுமே அவன் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டல. எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ இருக்கிற குழந்தைங்க ரொம்பவே ஒரு மெச்சூர்டாக நடந்துக்கிறாங்க. ஆனால் நம்ம சின்ன வயசில் எப்படி அடம் பிடிச்சி அழுகுவோம் அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு மாதிரி அந்த பழைய நினைவுகள்லாம் ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சுங்க அதெல்லாம் நினைக்கும்போது.
நிறையா இருக்குங்க தேர்கடையில். ஒரு வருஷம் ஃபுல்லாக லிஸ்ட்டு போட்டு நாங்கள் வந்து இந்த தேர்கடையில் வந்து வேணுங்கிறது வாங்குவோம். ஆனால் எல்லாமே பயங்கர விலையாக இருந்துச்சுங்க. வாங்குறதுக்கு வந்து இந்த ரெண்டு மூணு வருஷமாகவே எதுவுமே வாங்க முடியல, அவ்வளோ விலை அதிகமாக இருந்துச்சு. முதலில் இந்த அளவு ஃபேன்சி கடை இல்லை அப்படிங்கிறதுனால தேர்கடையை தாங்க சூஸ் பண்ணுவோம். இப்போது சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே நான் ஷேர் பண்ணிட்டேன். இப்போது முக்கியமாக நான் ஷேர் பண்ண விரும்புகிறது வந்து பெண் குழந்தைகளை பெற்ற அப்பா அம்மாவுக்கு நான் சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு இதுங்க. ஏன்னா நானும் ஒரு பெண் குழந்தைக்கு அம்மாங்கிற ஒரு இதில் வந்து நான் சொல்கிறேன். கேட்கும்போது மனசெல்லாம் அவ்வளோ வலிக்குதுங்க. நிறையா விஷயங்கள் நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. அது தமிழ்நாட்டில் நடக்கிறது. நிறைய குழந்தைகள் வன்கொடுமையினால் பாதிக்கப்படுறாங்கன்னு கேள்விப்படும்போது ஒரு பெத்த அம்மாவா அவ்வளோ ஒரு வலியாக இருக்குதுங்க. அந்த வலியை வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. நான் வீடியோக்காக சொல்லுங்க, மனசு நொந்து இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். அவ்வளோ மோசமாக வந்து நடக்குது. ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியவே இல்லை. அது பெண் குழந்தைகளை பெற்ற அப்பா அம்மா ஒரு பெண்ணை ஒரு பெண் குழந்தைய வந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு வர்றதுக்கு யோசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கிடுறாங்க. இப்போ வந்து குழந்தைகளை வந்து கை கூ கைக்குள்ளேயே வச்சுட்டு அவங்கள வந்து ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது அந்த மாதிரி நமக்கு தோணுதுங்க. நான் எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இந்த தேர் திருவிழாவில் தான், இந்த வெள்ளகோவில் தேரில் தாங்க வந்து இப்போது ஒரு சமீபமாக இந்த நேற்று ரெண்டு நாள் முன்னாடி நடந்த நிகழ்வு நீங்கள் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊரில் இப்படி நடந்தது அப்படிங்கும்போது எனக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எப்படி இப்படி இப்படி ஆச்சு, என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் கேட்கும்போது ஒரு விதமான கோபம், வெறுப்பு எல்லாமே வருதுங்க. எதுக்காக இப்படி நடந்துக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் என்ன தான் வேணும், ஏன் ஒரு பெண் குழந்தைகளை வந்து சுதந்திரமாக நடமாட விடாமல் இப்படி வந்து பண்ணுறீங்க அப்படின்னு தாங்க எங்களுக்கு வந்து கேள்வி வருது. அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு கேட்குறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு கொ பெண் குழந்தைகளை பெற்ற அப்பா அம்மாவுக்கு எல்லாம் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, குழந்தைகளை யாரை நம்பியும், யாராக இருந்தாலும் சரி, யாரை நம்பியும், அப்பா அம்மாவை தவிர யாரை நம்பியும் வெளியில் அனுப்பாதீங்க. தனியாக எங்கேயுமே விடாதீங்க. ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருங்க. இதை தவிர வேறு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு பயம் கலந்தே தான் குழந்தைகளை வந்து வெளி உலகத்துக்கு நம்ம வந்து கூட்டிகிட்டு போகிறதா இருக்குது. ரொம்பவே இது மனசு நொந்து போச்சுங்க இதெல்லாம் கேட்கும்போது. குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குங்க. பெண் குழந்தைகளை ரொம்பவே வந்து அவங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து வளர்த்துங்க. ஒரு safety யாக இருக்கிறதுக்கான எல்லா தற்காப்பு கலைகளும் சொல்லி கொடுத்து தைரியமாக அவங்கள வந்து வளர்த்துங்க.